Hello hello hello,
Hello.
என்னண்ணா என்ன சொல்லுங்க, என்னமோ சொல்ல வந்தீங்களே, என்ன பாட்டு? ரெண்டு பேர்ல காட்டினா?
அடிக்கிறாரு.
ஹலோ ஹலோ, ஆள் தம்பி தம்பி உன்னோட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எங்க பாக்குற?
சொல்லுமா.
ஆள் தம்பி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பெட்டிக்கார மாமா,
வாங்க வாங்க. இப்பதாங்க நீங்க சரியா சொல்லிருக்கிறீங்க. நேத்து வந்த பிள்ளைங்கள அப்படி இல்ல, வண்டியில மாமாங்குது, மேடையில அண்ணாங்குது.
ஆ
நல்ல அருமையான பிள்ளைங்க.
வண்டிலையும் மாமா தான் சொல்லுவேன், மேடையிலையும் மாமா தான் சொல்லுவேன்.
நல்ல நல்லாவே இருங்க, நல்லா இருங்க.
மிருதங்கார சித்தப்பா
எப்படி இது
நல்லா இருக்கீங்களா?
எங்க பிள்ளை இதெல்லாம்
தாள சித்தப்பானா நான் மக, அதனாலதான் அவர் கோவப்படுறாரு.
அப்படி இருக்கணும். ஒரு பாசம் பெத்தவங்களுக்கு தானே தெரியும் பிள்ளையோட அருமை.
மகனா எதுவுமே பண்ண முடியாதுல, அதனாலதான் அவர் கோவப்படுறாரு.
சரிங்க,
ஆஹ் அதனால வேணாம், அதை மாத்திடுவோம்.
இருக்கட்டும்.
மிருகக்கார மச்சான்
இப்ப பாரு, இப்ப
உன் வாயில எடுத்து வச்சா
சுதி ஒன்றையில இருந்து ரெண்டரை நிக்குது.
தாளக்கார தாத்தா. அதனால பத்தியா தாத்தா ரொம்ப கோவம்.
அப்படிதான் அப்படி அமுத்திடுவாருமோ, சைஞ்சுக்கு போட்டு போடுவாரு.
அதனால தாளக்கார மாமா நல்லா இருக்கீங்களா?
அப்படி சொல்லுங்க. இப்ப ஜல்லு சொல்லுங்க, ஆனா ஜல்லு ஜல்லு பறக்குமா?
அதான் உன் கஞ்சா செடி பூச்செடி.
கஞ்சா செடியா?
ஆமா, அப்ப அவர் தாள வச்சிருக்காரு. நான் தான் தப்பா சொல்றேன். வந்திருக்கும் பெரியவர்கள், தாய்மார்கள், கிராமத்தார் அனைவருக்கும் மிக்க நன்றி. வருத்தப்படாத வாலிப சங்கங்களுக்கு மிக்க நன்றி.
ஆமா,
ஏன்னா எப்பயுமே அவங்களுக்கு தான் முக்கிய தவம் கொடுப்போம்.
அவங்க முக்கியம்.
சரியா மாமா?
ஆமாப்பா, ஆமா.
ஆமா, உங்களை மாதிரி கோல்டுக்கெல்லாம் கொடுக்க கூடாது. செட்டு ஆடியோஸ் உமா ஆடியோ சும்மா தரமா இருக்கு. ஆனா அப்படியா இருக்கு. ஆத்தாடி மூணை வச்சுட்டு வெளுத்து வாங்குறாரு தம்பி.
ஐயோ, ஆமா தம்பி இளைஞர் பேசுவாருமா?
வாய் திறக்கவே மாட்டாரா? நல்லா பேசுவாரா?
அவர் அங்க பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல தம்பி நல்லா பேசுவாரான்னு கேக்குறேன்.
பேசுவாரு.
நல்லா செய்வாரா?
ஏமா நீ அப்படி கேட்டு விட பிள்ளைய
நல்லா காட்டுவாரா?
அது ஏன் வேலை?
வாட்ஸ்அப்லயா?
என்ன மாமா வாயை திறக்க மாட்டாரு?
சும்மா பேசு தம்பி.
சரி, அப்ப நம்ம டீலிங் மாமாவோட தான்.
ஆறு சர்த்த.
மிருதங்காரு கொஞ்சம் சொல்லி வைங்க. கேட்கிற கேள்விக்கெல்லாம் டான் டான் பதில் சொல்லணும், இல்லைன்னா எனக்கு பிடிக்காது. சரி, வந்தோமா உங்க சுதிய இது போட்டமாவா?
ஆமா, சுதிய போடுறீங்களா?
அந்த மச்சான பாருங்க, வந்தோடனே போட சொல்றாரு.
ஆமா, வந்தோடனே கேக்குறாருமா, போட சொல்றாரு, பாட்டு
நான் என்ன பாட்டை போட சொல்றாரா?
பாட்டை போட சொல்றாருமா.
யூடியூப் அண்ணா, உங்க பேர் என்னன்னா?
யூடியூப் கும்பராஜா எம்ஆரா, Tirupati M R YouTube channel.
Tirupati M R YouTube channel அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. உங்க சுதிய புடிங்க, உங்க சுதிய அதத்தான் பிடிக்கிறீங்களா?
ஐயோ, அதத்தாமா பிடிக்கிறோம்,
நான் கூட அதை மட்டும் பெட்டிக்கார பிடிங்க, உங்க சுதிய மட்டும் அமுக்குங்க, வேற எதையும் அமைக்க கூடாதீங்க, தொட்டுறாதீங்க.
அதை மட்டுமே பிடிக்கிறோம்மா. ஆஹா, ஐயோ தொடமாட்டோம்.
ஆரம்பிச்சலாமா?
ஆமா,
ஹலோ ஹலோ ஹலோ, கேக்குதா? நாம கேக்குதுல, அப்புறம் என்ன மாமா ஆரம்பிக்கலாமா?
அருமையா கேக்குதுமா. இதை விட எங்க போய் கேக்குது?
ஹலோ ஹலோ, திருவாரூர் தேரே திருவிழா உனக்கு, திருவாரூர் தேரே திருவிழா உனக்கு. தென்காசி போக தென்காசி போக அந்த சிவகாசி உனக்கு துணையா.
மாமா, நான் கேட்கிற கேள்வி
ஆ சொல்லுங்க.
கேக்குதுல?
கேக்குதுங்க.
கொட்டாங்குச்சி பாத்திருக்கீங்களா?
கொட்டாங்குச்சி பாத்திருக்குமே.
நான் ஒரு கொட்டாங்குச்சி தான் வச்சிருக்கேன்.
ஆஹா, மிச்சம் ஒண்ணு என்னங்க ஆச்சு? இல்ல ரெண்டு வச்சிருப்பீங்களே.
அப்ப தெரியுமா?
இல்ல ஒண்ணு உடஞ்சா ஒண்ணு தேவைப்படும்லங்க.
பரவாயில்ல, நல்லா பேசுறீங்களே.
நல்லாவே இருக்கு.
பரவாயில்ல, நான் கூட உங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன்.
இருக்கட்டுங்க, பேசுவோம்ல.
நல்லா பேசுறீங்க. அப்ப நானும் பேசணும்ல.
பேசுங்கம்மா.
கொட்டாங்குச்சி இருக்கு என்கிட்ட, அப்புறம் காட்டுறேன்.
ஆஹா, சரிதாங்க.
பட்டாம்பூச்சி பாத்திருக்கீங்களா?
பட்டாம்பூச்சி, ஆமா, ஈரப்பகுதியில அலையுது.
குழந்தைகள் இருந்து பெரியவங்க இருந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
ஆமா, பட்டாம்பூச்சினா பிடிக்கும்.
ஆஹ் பட்டாம்பூச்சி பிடிக்கணுமா?
ஆமாங்க. ஆமா, இருக்காதுல்ல,
பிடிக்காத ஆளுகளே இருக்காது, பிடிக்காத ஆளுகளே இருக்காது.
இருக்காது.
சிறுவர்ல இருந்து பெரியவர் வரைக்கும்.
ஆமாங்க.
அந்த பட்டாம்பூச்சியை நான் காட்டுறேன். பட்டாம்பூச்சி, என் பட்டாம்பூச்சி. என் கொட்டாங்குச்சி அப்புறம் பாருங்க.
ஆமா, சரிங்க.
என் மாமாவை நினைச்சு நினைச்சு அந்த இடமே பள்ளமா போச்சு.
அடடா, ஆ
ஆமா, நானும் ஒரு வருஷமா ஒருத்தரை காதலிக்கிறேன்.
சரிங்க.
எப்ப வருவாரு, எதை புடிச்சு வருவாரு, வர வேண்டிய நேரத்துக்கு வருவாரு.
ஆமாமா, வர வேண்டியப்ப வருவார்ல.
ஆமா, வர வேண்டியதானே வருவாரு.
ஆமாங்க.
இருந்தாலும் அவரை உங்களுக்கு காட்டுறேன்.
காட்டுங்க.
என்னுடைய மாமியாரு அந்த ஐயனார போல போவாரு. என்னுடைய மாமியார் என்னுடைய மாமியார் அந்த ஐயனார போல போவாரு. என்னுடைய மாமியார். ஹலோ ஹலோ மாமா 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 கேட்டா ஏமா ஏமா கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆ சொல்லுங்க. ஆமா, ஏமா ஏமான்னு தாம்மா கேக்குறேன்.
ஆமா, அதானே உங்க வேலையே.
ஆமா, எங்க பொழப்பே அதாம்மா.
கெஜிலி யா யா
கச்சேரி பாய் அவர்கள் எனக்கு ஐம்பது ரூபா அன்பளிப்பா தந்திருக்காங்க. அவங்க நல்ல உள்ள பல்லாண்டு பல்லாண்டு வாழ வாழ்த்துக்கிறேன். காரம் சாரமா மிளகா சாப் அதான் மிளகா சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஆமா, சுள்ளுன்னு சுருக்குன்னு. ஆ அப்படி இருக்குமா?
கரெக்டா சொல்லணும்.
நச்சு நச்சுன்னு இல்லம்மா சுறுசுறுன்னு
நச்சு நச்சுன்னு இருக்குமா? பச்சை மிளகா சாப்பிட்டா உரைக்குமா இனிக்குமா?
அதே மாதிரி இருக்கணும்.
ஆண்டோட தம்பிட்ட கேட்போம், தம்பி உன் வாயை தொற, பச்சை மிளகா சாப்பிட்டா இனிக்குமா காரமா?
ஆ ஆ
பரவாயில்ல தம்பி கரெக்டா சொல்லிட்டார்.
ஆ சொல்லிட்டா பிள்ளை,
நாங்க ஏன்னா எல்லாம் வயசு இல்லையா, தெரியணும்ல, தெரியாததை தெரிஞ்சுக்கிறதா நல்லது.
அதுக்கு தகுந்த மாதிரி பதில் இருக்கு. ஆமா ஆமாங்க,
ஏன்னா திறக்காதவங்களையும் நான் திறக்க வச்சிருவேன்.
பரவாயில்லையே,
பச்சை மிளகா அது காரம் இல்ல. நான் மடிச்சு மடிச்சு கொடுப்பேன், நீங்க எடுத்து எடுத்து வாயில போட்டுக்கிட்டே இருங்க.
இருக்கட்டுங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பா.
ஆமா தெரியும்ல.
சரிதான், சரிங்க.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளிய சொல்லல. உங்களுக்காக சாமி பாட்டு ஒண்ணு நல்ல பாட்டு பாட போறேன், பக்தி பாட்டு.
ஓ, பக்தி பாட்டு. ஆமா, இன்னைக்கு எல்லாமே மாரியம்மன் மேலே ரொம்ப விரதமா இருக்காங்க.
ஆமா பக்தி பாட்டு பா, நல்ல பக்தி பாட்டு பாடலாம்ல.
அதுக்கு தகுந்த பக்தியா பாடுறீங்க. எல்லாமே பாடுங்க, பாடுங்க.
ராத்திரி நேரத்தில் பூஜையில் ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில்
சாமி சாமி வரண்டா விட்டு வெளியே போயிரும்மா.
மாமா மாமா சாமி பாட்டு எப்படி இருந்துச்சு?
அருமை அருமை.
அருமை அருமை.
இப்ப பூரா சாமி அதான் கேட்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா மாமா, அப்ப
அப்புறம் நம்மளோட சேர்ந்தா அது அப்படித்தான் இருக்கும்.
அப்ப தப்பா பாடிட்டேனா?
இல்லைங்க, தேவையா தான் பாடிருக்கீங்க.
கரெக்டா தானே பாடினேன். மாமா நீங்களா?
ம், இது அருமைமா. ஆமா, இது ஆமா, உங்கால கூப்பிடுமா.
நேராச்சா?
டைம் ஆச்சுல்ல,
மணியாச்சா? சரி, அப்ப நேராச்சுன்னா ஆளை கூப்பிட வேண்டியதானே?
உங்கால நேரா கூப்பிடுங்கம்மா.
காலத்தாமத காரிய கேடு.
ஏடு.